சக்தியும் நம்மிடம் இருக்கிறது புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய தொண்டர்கள் இன்னைக்கு ஒருங்கிணைந்து செயல்பட்டால் நம்மை வெற்றி பெறுவதற்கு எந்த இயக்கமும் தமிழகத்தில் இல்லை என்ற நிலையை மீண்டும் நாம் உருவாக்க வேண்டும் அதற்காக நாம் எவ்வளவு பெரிய தியாகத்தையும் செய்திட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இன்னைக்கு குழுமி இருக்கின்றீர்கள் எதிர்வரும் காலங்களில் இந்த இயக்கத்திற்கு பல பதவிகளை பெற்று அனுபவித்தவர்கள் அந்த பொறுப்புகளில் இருந்தவர்கள் நமக்கு பின்னாலே வருகின்ற எதிர்கால சந்திரம் அந்த பொறுப்பை அவர்களும் பெற வேண்டும் என்ற நல்ல இன்னத்தில் இந்த கழகம் ஒருங்கிணைப்பதற்கு ஒற்றுமைப்படுத்துவதற்கு அனைவரும் முயற்சி செய்து வெற்றி காண வேண்டும் என்று எங்களுடைய அவாவை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு பல்வேறு சுனாமி சூறாவிய சூறாவலிகளை அளித்தாலும் நீங்கள் எழுச்சியோடு இன்றைக்கு கூறியிருக்கிறீர்கள் என்பதை நான் எண்ணுகின்ற பொழுது உள்ளபடி இந்த இயக்கம் மீண்டும் எழும் வெற்றி வரும் என்பதை சொல்லி வருகின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து உறுதியாக டிசம்பர் பதினைந்தாம் தேதி நாம் எடுக்கின்ற முடிவு அரசியல் வரலாற்றில் ஒரு திருப்பு முறையாக அமையும் என்பதை மட்டும் இந்த வேலை நல்ல நிலையத்திலே தெரிவித்து நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு ஏற்ற வகையில் பல்வேறு பிரச்சனைகளுக்குள் நான் உள்ளே சென்று மீண்டும் அதை பூதகரமாக வெளிப்படுத்த நான் விரும்பவில்லை என்பதை மட்டும் சொல்லி ஆனால் திருந்தவில்லை என்றால் டிசம்பர் பதினைஞ்சாம் தேதி திருத்த படிவீர்கள் மட்டும் என்பதை இந்த வேலை நிலத்தை சொல்லி அனைவருக்கும் நன்றி சொல்லி விடுவார் நன்றி வணக்கம் வெட்டிங்கர்களுக்கு புகழிக்கோ இருளர்களுக்கு புகழா இல்ல ஐயா சொன்ன சொல்றேன் வேணாம் ஓட போயிடுங்க நல்ல ஊரு காட்டியா ஊரு காட்டியா ஊரு காட்டியா யா ஒபிஸ் குடங்க அப்படியே அந்த சாண சொல்லுங்க என்பாலி முருகா இருக்கு பள்ளி ஆடா இருக்க பேசுறாங்க